உன்னை உதறி தள்ளியவர்களும் உன் மனதை சொற்களாலும் செயலாலும் காயப்படுத்தியவர்களும் வியக்கும் வண்ணம் உன் வாழ்க்கையில் நீ உயரப்போகிறாய். உன் மன கஷ்டங்களையும் துன்பங்களையும் போக்குவது எனது கடமை. தேவையற்றதை நினைத்து கவலைப்படாதே. நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்பது உனக்கு நன்றாக தெரியும். உனக்கு ஒரு சில துன்பங்கள் வருவதற்கு காரணம் சில முன்னோர்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த தவறுகளே காரணம். அந்த வினைகள் அவ்வழி வந்த உன்னையும் சூழ்ந்துள்ளது. பயம் வேண்டாம். என்னை முழுமையாக சரணடைந்தவர்களை என்றும் நான் கைவிட்டதே இல்லை. அந்த தீய வினைகளை உன் பக்தியின் பலனால் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். இனி உன் துன்பங்கள் படிப்படியாக குறைவதை உணர்வாய். உன் மனம் மகிழ்ச்சி அடையும். நல்ல செய்திகள் உனக்கு வந்து சேரும். சந்தோஷமான நாட்கள் உன்னை நெருங்கிவிட்டது. உன் எதிர்காலம் நீ நினைப்பது போலவே அமையும் என்பதை உறுதியாக உனக்கு சொல்கிறேன். இனி உன் வாழ்க்கை பயணங்கள் ஆனந்தமாக மாறும். எக்காரணம் கொண்டும் உன் மனதிற்கு தவறு பாவம் என்று தெரிந்த பின் அதை செய்யாதே. அது நாளை உன் வழி வரும் சன்னதியை போய் சேரும் என்பதே உண்மை. என் அருள் என்றும் உனக்கு உண்டு. யாமிருக்க பயமேன்? நல்லதே நடக்கும்.